உங்களுக்கு வெயிட் தூக்க போது என்னையாவது பயமா இருக்குமா, ஐயோ நம்ம மேல போட்டு போமோன்னு? பரவாயில்லையே, உங்க கையில ஒரு அடி வாங்கினா சுருண்டு விழுந்துடணும் போல இருக்கே.
அப்படிலாம் இல்லை, யாரையும் அடிச்சது இல்ல.
சரி, ஓகே, கரெக்ட். ஒரு சின்ன சந்தேகம், ஒரு ஆண் மகன் தனியா போறான், அவனை ஒரு மூணு பேர் சுத்து போட்டாலே அவனும் எதிர்ப்பான், பட் அடி விழுறது விழுறதுதான். ஒரு பெண் என்னங்க பண்ண முடியும்? ஒரு ரெண்டு மூணு பேர் சுத்திட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்?
பண்ணணுங்க. ஆண்மகன் மட்டும் பண்றான், நம்ம பண்ணக்கூடாதா என்ன? என்னென்ன கடிக்கணுமோ அடிக்கணுமோ, அடிக்க தெரிஞ்சு அடிக்க வேண்டியதுதான். அது ஃபாரின்ல எல்லாம் பொ பொது ஸ்விம்மிங் பூல் நிறைய இருக்கும் பப்ளிக். இங்க எதுவுமே இல்லை, எதுவுமே மெயின்டெனன்ஸ் இல்லை, என்ன பண்றாங்கன்னே தெரியல. இங்க அதெல்லாம் இல்லை, நம்ம வந்து பணத்தை வாங்கி போட்டுறோமா நம்ம இருந்துருவோம் அப்படின்னு தான் இருக்காங்க. எந்த இதுவுமே மெயின்டெனன்ஸ் சரியே இல்லை.
வணக்க மக்களே, இன்றைய நிகழ்ச்சியில நம்ம சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் ஃபேமஸ் பாடி பில்டர் மற்றும் பிசிக்கல் ட்ரெயினர், அதாவது சூப்பரா ஃபிட்னஸ் ட்ரைனிங் எல்லாம் கொடுப்பாங்க. Let's welcome Safitha. வணக்கம் சஃபிதா, எப்படி இருக்கீங்க சஃபிதா?
வணக்கம் மேம், நல்லா இருக்கோம்.
ஆக்சுவலா உங்களை பார்த்து நிறைய பாராட்டணும். நீங்க வந்துட்டு இவ்வளவு சின்ன வயசுல எப்படி வந்து பாடி பில்டரா வரணும்னு நினைச்சீங்க?
நான் பாடி பில்டரா வரல, பாடியை நல்லா பில்ட் பண்ணி வச்சிருக்கேன். நான் பாடி பில்டர்ல ஆக்சுவலாக சொல்லிக்கிறேன். நான் வந்து ஃபிட்னஸ் ட்ரைனர் மட்டும்தான்.
ம்,
நான் எனக்கு என்னோட பாடி நல்லா இருக்கணும்.
எப்படி வெயிட் லிஃப்டிங் எல்லாம் அடிக்கிறீங்க?
ஆ வெயிட் லிஃப்ட் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கோம்ல, அதனால போயிட்டு வந்துடும்.
எவ்வளவு வெயிட் தூக்குவீங்க?
ஹண்ட்ரட் தூக்குவேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம தூக்க முடியாது.
சரி, உங்ககிட்ட ஒரு கேள்வி. அதாவது இப்ப இருக்க லேடிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா, நான் வந்து என்ன டாக்டர் ரொம்ப வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, வெயிட் தூக்குனா கர்ப்பப்பை இறங்கிடும் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், நிறைய உங்களை மாதிரி ஃபிட்னஸ் பீப்புளா இருக்கட்டும், பாடி பில்டர்ஸா இருக்கட்டும், எல்லாமே அசால்ட்டா வெயிட்டை தூக்குறீங்க. உங்களுக்கெல்லாம் வந்து அந்த கான்சியஸ் இருக்குமா, ஐயோ நமக்கு கர்ப்பப்பை இறங்கிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு?
இல்லையே, நாங்கள் வந்து க அப்போதுலேருந்து நாங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறோம்னால உடனே எல்லாம் எடுக்க முடியாது. டூ இயர்ஸாக நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி போயிட்டு ஜிம்முக்கு போயிட்டு நாங்கள் ஒரு டூ டேஸ் ஒன்ஸ் அந்த வெயிட்டை வந்து லிஃப்ட் பண்ணி பார்க்கறது. திடீர்னு ஹண்ட்ரட் கேஜிலாம் எடுக்க முடியாது.
ரொம்ப கஷ்டம். ஏங்க ஒரு பக்கெட் தண்ணியை தூக்குறதுக்கு கையெல்லாம் வலிக்குதுங்க, எப்படிங்க நீங்க நூறு கிலோ வெயிட் எடுக்கிறீங்க?
டுவெண்ட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். டுவெண்ட்டி கேஜிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி நாங்கள் இப்போ தான் ஒரு ஒன் இயர் கிட்ட உங்களுக்கு ஹண்ட்ரட் எடுக்கிறதுக்கு ஒன் இயர் ப்ராக்டிஸ் பண்ணணும்.
ஆ ஆ
அப்புறம் தான் அந்த ஹண்ட்ரடே எடுக்க முடியும்.
ஆ ம்
அதுக்கு மேலேயும் பண்ணலாம். நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த இந்த பயம் இல்லாமல் பண்ணணும். இந்த யூட்ரஸ் இறங்கிடுமோ, ஐயோ இது பண்ணிடுமா அது பண்ணிடுமா, நமக்கு வெயிட்டை வந்துட்டு தூக்குனா இதாயிடும் அப்படின்னு பயம் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க சின்ன வயசுலேருந்து அப்படி பண்ணுறாங்களே, அவங்களாம் நிறைய பண்ணுவாங்க.
ஆ
ஏன்னா மசில்ஸ்லாம் நல்லா ஸ்ட்ரென்த் ஆகிடும்.
ம்
அவங்க அப்போ வந்து அந்த மசில் ஸ்ட்ரென்த்ல தான் அவங்களுக்கு வெயிட் எவ்வளோ தூக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு தெரியுமே.
ஓகே.
இப்போ ஹண்ட்ரட் எடுத்தோம் அதோட முடிச்சிடுவோம், இதுக்கப்புறம் எடுக்க வேணாம் அப்படி முடிவு பண்ணிட்டாலே அந்த மைண்ட் வந்து செட் ஆயிடும்.
மைண்ட் is every திங்ல. நம்ம மைண்ட் இருந்தா என்ன வேணா.
கண்டிப்பா.
உங்களுக்கு வெயிட் தூக்க போது என்னையாவது பயமா இருக்குமா, ஐயோ நம்ம மேல போட்டு போமோன்னு?
அப்படிலாம் இல்லை, நம்ம கான்ஃபிடென்ட்டா எடுக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் பயம்லாம் இல்லை.
எக்ஸ்கியூஸ் மீ. ம் ம்
நாங்கள் வந்து இவ்வளோதான் முடிச்சிடணும், ஹண்ட்ரட்குள்ள முடிச்சிடணும் அப்படின்னு ஒரு தாட்ல இருந்தோன்னா அப்படிதான் இருக்கும்.
யார் உங்களோட மோட்டிவேட்டர்?
இன்னும் எங்க ட்ரெயினர் தான்.
ம் உங்க ஹஸ்பண்ட்ல அதுக்கு ரொம்ப சப்போர்ட்டா?
ஆ அவங்க நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க.
பரவாயில்லையே. உங்க கையில ஒரு அடி வாங்கினா சுருண்டு விழுந்துடணும் போல இருக்கே.
அப்படிலாம் இல்லை, யாரையும் அடிச்சது இல்ல.
சரி, ஓகே. இப்போ பாதுகாப்பு, அதாவது பெண்களுக்கு வந்து என்னதான் நம்ம டெக்னாலஜி அட்வான்ஸா இருந்தாலும், என்னதான் இப்போ வந்து நிறைய விஷயங்கள் மாறினாலும், பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு.
ம்.
இன்னமும் பாத்தீங்கன்னா நைட் ஒரு லேட் நைட்ல நம்ம வெளியில போறதுக்கு ஒரு பயம் இருக்கும். ஃபேமிலியா எங்கேயாவது போகணும்னா கூட வந்து நம்ம மேல ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு ஒரு பயம் இருந்துட்டு தான் இருக்கு. ஸோ உங்களை மாதிரி வந்து இந்த மாதிரி விஷயங்களை கத்துக்கிட்டா பர்சனல் பாதுகாப்புக்கு இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்குமா?
கண்டிப்பா இந்தியா இப்ப ரொம்ப பாதுகாப்பா தான் இருக்கு. சில பேர் அப்படி இருக்கலாம், ஒரு ஒரு டூ பர்சன்ட் அப்படி பெண்களை வந்து இது பண்ற மாதிரி இருக்கலாம். மற்ற எல்லாரும் நல்லவங்க தான்.
ம்
ஆனா இவங்க பாதுகாப்பா இருக்கிறது முக்கியம் தான். ஏன்னா யாரும் வந்து இது பண்ணா ரொம்ப தைரியமா வந்து போராடணும்.
ம்
சும்மா அவங்க இது பண்றாங்க நம்மளை மிரட்டுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட நம்ம வந்து பணியக்கூடாது.
ஏங்க ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன வேணுமோ அவங்க உடம்புக்கு என்ன வேணும் ஆகட்டும், அவங்கள போட்டு அடிச்சு வெளுத்துடணும்.
கரெக்ட், ஒரு சின்ன சந்தேகம். ஒரு ஆண் மகன் தனியா போறான், அவனை ஒரு மூணு பேர் சுத்து போட்டாலே அவனும் எதிர்ப்பான். பட் அடி விழுறது விழுறதுதான். ஒரு பெண் என்னங்க பண்ண முடியும்? ஒரு ரெண்டு மூணு பேர் சுத்திட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்?
பண்ணணுங்க. ஆண்மகன் மட்டும் பண்றான், நம்ம பண்ணக்கூடாதா என்ன? என்னென்ன கடிக்கணுமோ அடிக்கணுமோ, அடிக்க தெரிஞ்சு அடிக்க வேண்டியதுதான், கத்த தெரிஞ்ச கத்தணும், அடிக்கணும், கத் அதுலயே ஓடிடணும். அந்த மாதிரி பண்ணணும். சும்மா பயந்துகிட்டு ஐயையோ விட்டுரு அப்படின்னா அவங்க பண்றதை பண்ணதான் செய்வாங்க. என்ன பண்ணுமோ நமக்கு எப்பனாலும் அவங்க நம்மளை டேமேஜ் பண்றதுக்கு நம்ம அவங்கள டேமேஜ் பண்ணிடணும்.
புரியுது புரியுது. அவங்க நம்மள அடிக்கிறதுக்குள்ள நம்ம அடிச்சிடணும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா,
ஓகே, அதாவது நிறைய பேர் இப்ப வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருக்கேன், நான் குழந்தைய பாத்துக்கணும், நான் ஃபேமிலியை பாத்துக்கணும், எனக்கு டைம் இல்ல டைம் இல்லைன்னு சொல்லிட்டு பெண்கள் அவங்க இன்னும் டிமோட்டிவேட் பண்ணிக்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல். ஆக்சுவலா பெண்களுக்கு இருக்கிற அந்த பவருக்கும் அந்த டேலண்ட்டுக்கும் அவங்க இன்னும் நிறைய சாதிக்கலாம். எப்படி வந்து இப்ப இருக்க பெண்கள் ஒர்க்கையும் அவங்களோட ஃபேமிலியும் எப்படி பேலன்ஸ் பண்ணா சிறப்பா இருக்கும்?
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கு ஒரு நாளைக்கு.
ம்
அதுல டைம் இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அவங்க கொஞ்சம் டிவி பாக்குறாங்க, அந்த டைம்ல எக்ஸசைஸ் பண்ணலாம். வீட்டுல டிவியில பார்த்து யூடியூப்லயே எவ்வளவு வருது, அதெல்லாம் ட்ரைனர் இல்லாம ஹார்டெல்லாம் பண்ணக்கூடாது. சும்மா லைட் லைட் எக்ஸசைஸ் சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் பண்ணலாமே.
ம்
ஆனா அவங்களுக்கு கொடுக்குற டைம்ல இல்ல ரீல்ஸ் பார்க்கணுமா, டிவியை பார்த்துக்கிட்டே கூட பண்ணலாம். இப்ப சும்மா உட்காந்துருக்காங்கன்னா கூட கையை காலை அசைச்சு அந்த மாதிரி எக்ஸசைஸ் நிறைய இருக்கு.
ஐ நாங்க எப்படி, நாங்க டிவி மட்டும் தான் பார்ப்போம்.
கண்ணு தான் பாக்குது, கை காலெல்லாம் அப்படியே தானே இருக்கு. அதை வச்சு ஒர்க் அவுட் பண்ணலாம்.
கரெக்ட்.
டைம் இல்லைன்னு சொல்லவே கூடாது.
ஓகே,
ஏன்னா அவங்களுக்கு நிறைய வேலை இருக்கும். அதெல்லாம் முடிச்சுட்டு ஜஸ்ட் எப்படின்னா உட்காரதான் செய்வாங்க. அந்த டைம்ல உட்கார டைம்ல கை காலை ஆட்டி டிவி பார்க்கலாம்.
கரெக்ட். ஒரு சின்ன ஒரு முக்கியமான விஷயம் மேம். அதாவது பாத்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்துல இது எல்லா காலகட்டத்திலுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். பட் இப்போ வந்து அது ரொம்பவே அதிகரிச்சிருக்குன்னு சொல்லலாம். ஆஹ் நான் வந்து எல்லா ஆண்களையுமே தப்பா பேசல, பட் ஒரு சில ஆண்கள் அந்த தப்பை பண்ணிட்டு தான் இருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளை நம்பி ஒரு பொண்ணு வரும், ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிப்பாங்க, ப்ரெக்னென்ட் ஆவாங்க, குழந்தை பெத்துப்பாங்க. இதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட், குழந்தை பெத்ததுக்கு அப்புறம் நிறைய பெண்கள் வந்து தன்னோட உடல் அழகை வந்து மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. சில பேருக்கு பாத்தீங்கன்னா பிரெஸ்ட் ரொம்ப இறங்கிடும், சில பேருக்கு வந்துட்டு வயிறு வந்து ரொம்ப தொங்கிடும், தொல தொலன்னு ஆயிடும் உடம்பெல்லாம், அந்த லூஸ் ஸ்கின் ஆகி உடம்பே ஒரு ஒரு ஐம்பது அறுபது வயசு பாட்டி மாதிரி ஆயிடும்னு சொல்லலாம். ஸோ இதனாலேயே வந்து நிறைய ஆண்களுக்கு வந்து மற்ற பெண்கள் மேல அட்டென்ஷன் போகும். நம்ம பொண்டாட்டி என்னையா கல்யாணம் பண்ண ஒரு குழந்தை பெத்த ஆயா மாதிரி ஆயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு மத்த பின்ன பேர் பின்னாடி போக தோணும். ஸோ பெண்கள் பண்ணக்கூடிய தவறு பிரெக்னன்சிக்கு அப்புறம், அதாவது டெலிவரிக்கு அப்புறம் எப்படி தன்னை ஃபிட்டா வச்சுக்கலாம்?
த்ரீ மந்த் ஒன்றும் பண்ணக்கூடாது அவங்க.
கரெக்ட்.
ஏன்னா அவங்க சிசேரியனா இல்லை நார்மலா, அட்லீஸ்ட் சிசேரியனா சிக்ஸ் மந்த்துக்கு அவங்க வந்து, ஆனாலும் மெடிடேஷன் பண்ணலாம், மெடிடேஷன் பண்ணலாம், லைட் யோகா, அதாவது அந்த வயிறை பாதிக்காத அளவுக்கு அவங்க வந்து லைட்டாக எக்ஸசைஸ், ஸ்ட்ரெச்சஸ் லைட் லைட்டாக பண்ணிக்கலாம். த்ரீ மந்த்துக்கு அப்புறம் த்ரீ மந்த்து கம்பல்சரி சிசேரியனோ இல்லை நார்மலோ அவங்க த்ரீ மந்த்துக்கு ஒன்றும் பண்ண தேவையில்ல.
ம். நார்மலோ.
ஆனால் மெடிடேஷன் பண்ணால் அவங்களுக்கு நல்லா அந்த மூச்சை வந்து நம்ம இழுத்து விடுறோம் இல்லையா, அப்போ அந்த வயிற்றுக்கும் சேர்த்து அந்த காற்றெல்லாம் வெளியேற்றி கொஞ்சம் நல்லா வச்சுருக்கோம்.
ம்.
அதுக்கப்புறம் சிக்ஸ் மந்த் அப்புறம் கம்பல்சரி நம்ம நார்மல் எல்லாரும் மாதிரியே அவங்களும் வந்துட்டு ஒர்க் அவுட் பண்ணலாம். அதான் ஜிம்முக்கு போனால் போகலாம், இல்லை அவங்கள அவங்களா எதனா ப வாக்கிங்கோ சைக்கிளிங், ஸ்விம்மிங். ஸ்விம்மிங்லாம் ரொம்ப நல்லது. ஃபாரின்லலாம் பொ பொது ஸ்விம்மிங் பூல் நிறைய இருக்கும் பப்ளிக்கு. இங்கே எதுவுமே இல்லை, எதுவுமே மெயின்டெனன்ஸ் இல்லை, என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல இந்தியாவில்.
ம்.
ஆனால் அங்கே சைக்கிள் வே தனியாக இருக்குது, ஸ்விம்மிங் பூல் தனியாக இருக்குது. மனுஷங்க என்ன பண்ணுறாங்க, என்ன அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு அரசு யோசிக்குது. இங்கே அதெல்லாம் இல்லை, நம்ம வந்து பணத்தை வாங்கி போட்டுறோமா நம்ம இருந்துருவோம் அப்படின்னு தான் இருக்காங்க. எந்த இதுவுமே மெயின்டெனன்ஸ் சரியே இல்லை. நானே ஸ்விம்மிங் பூல் போயிருக்கேன், எல்லா கவர்மெண்ட் இதுன்னு நான் சொல்லலை, நான் சென்னையில் எல்லா ஸ்விம்மிங் பூலும் போயிருக்கேன்.
ம்.
எதுவுமே கரெக்டாக எதுவுமே மெயின்டெனன்ஸ் இல்லை, ரொம்ப ஒஸ்ட்டு எதுவுமே எல்லாமே.
ம். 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 ஆக்சுவலா சில பெண்கள் பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை பெத்ததுக்கு அப்புறமே ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசு தான் இருக்கும், சின்ன வயசுலயே ஆயா மாதிரி ஆயிடுறாங்க. ஆனா சில ஆண்டிங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுல கூட செம்ம ஃபிட்டா அழகா இருக்காங்க. புரியுது? அதனாலதான் நிறைய ஆண்டி வெறியர்கள் இருந்துகிட்டே இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சோ எதனால அப்பா அந்த மாதிரி வந்து பெண்களுக்கு அந்த உடல் அழகு மெயின்டைன் பண்ணணும், ஃபிட்னஸா இருக்கணும்ன்ற அந்த கான்சியஸ் ஏன் போகுது?
இவங்க வந்து நம்ம ஹஸ்பண்ட் பார்த்தா போதும் அப்படின்னு இருக்காங்க. ஹஸ்பண்டும் பார்க்கணும்ல, அதுக்கேற்ற மாதிரி.
ஆமா, ஹஸ்பண்ட் மத்த பொண்ணை பார்க்க ஆரம்பிச்சிட்டாருன்னா இவங்க கதை அவ்வளவுதான், நாக் அவுட்.
என்ன ஹஸ்பண்ட் நம்ம மேல பாசமா இருக்காங்க, அவங்க பார்த்தா போதும், யாரு பார்க்க தேவையில்லைன்னா நம்மளை நம்ம பார்த்து அழகா இருக்கோம் நம்ம அப்படின்னு நம்ம அப்ரிசியேட் பண்ணிக்கணும்.
ம்.
நம்ம கண்ணாடியில பாக்குறோம், நம்ம அழகா இருக்கோமே அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டாதான் நமக்கு தன்னம்பிக்கை வரும். அதை விட்டு அவங்க பார்க்கணும் இவங்க பார்க்கணும்னா அழகா இருக்கணும்னு இல்லை.
ம்.
அழகா இருக்கணும்னா மேக்கப் பண்ணுவோம், இல்ல நல்லா ட்ரெஸ் பண்ணணும், அதெல்லாம் இல்லை, ஃபிட்டா இருக்கணும்.
ஃபிட்டா இருக்கணும்.
நம்ம சொன்ன மாதிரி எப்பவும் கொஞ்சமா ஸ்ட்ரெச்சஸ் பண்ண, யோகா பண்ண, இல்லை அவங்களுக்கு என்ன தெரியுமோ சைக்கிளிங்கோ ஸ்விம்மிங்கோ இல்லை ஒண்ணுமே தெரியல வாக் பண்ணணும்.
ம்.
வாக் பண்ண எல்லா ஜீவராசிக்கும் தெரியும், வாக் பண்ண வேண்டியதுதான். அதாவது பண்ணணும். எதனா பண்ணிட்டு நல்லா டெய்லி ரெண்டு வேளை குளிச்சு நல்லா உடம்புக்கு என்னென்ன சத்தம் இருக்கோ அந்த ஆயின்மெண்ட்டு, மேக்கப் ஐட்டம்ஸ் அதெல்லாம் தேவையில்லை, வீட்லயே இருக்க எல்லாமே அதை யூஸ் பண்ணாலே போதும்.
ம். ம்.
ஃப்ரூட் பேக் இருக்கு, அது இதுன்னு ஃப்ரூட்ஸ் எல்லாம் நசுக்கி போட்டுக்க வேண்டியதுதான். ஸ்கின் அவங்கவுங்களுக்கு இப்போ அது பேட்ச் ஒர்க் பண்ணி பார்த்துக்கணும்.
ம்.
இன்கேஸ் அவங்க ஃபேஸ் ஒர்க் ஆகலைன்னா லைட்டாக இந்த சைடில் பண்ணிட்டு அவங்க யூஸ் பண்ணி பார்த்துட்டு அது நல்லா செட் ஆயிடுச்சுன்னா வீட்டில் உள்ளதுலேயே இது பண்ணிக்கலாம்.
ஓகே.
மேக்கப் ஐட்டம்ஸே தேவையில்லை.
ஆக்சுவலா அந்த டெலிவரிக்கு அப்புறம் சில பேருக்கு வயிறு ரொம்ப தொங்கிடும் லொட லொடன்னு. ஸோ அதுக்கு ஏதாவது டைட்னிங் எக்ஸசைஸ் இருக்கா?
ஆமாம், அவங்க வந்துட்டு மூச்சு பயிற்சி பண்ணுறது தான் அவங்களுக்கு ஒரே இது.
ம். அது எப்படி பண்ணணும்?
ஏன்னா நல்லா நம்ம இழுத்துறோம் இல்லையா, மூக்குலயே விடணும் மூச்சு.
ம்.
அப்போ வந்து இந்த வயிறு வந்து டைட் ஆயிட்டு இருக்கும்.
ம். அப்பா. ஆ.
இப்போ பண்ணும்போது நம்ம நல்லா உள்ள இழுத்துட்டு காற்று இழுத்துட்டு மூக்குலயே இங்க இழுக்க அந்த வயித்தை வந்து டைட்டா ஆக்கணும்.
வயித்துல அப்படியே இழுக்கிறது, மூக்குல விடணும்.
ம் ஆமா, அது மாதிரி தேர்ட்டி டைம்ஸ் தேர்ட்டி டைம்ஸ்.
ஓ, அந்த மாதிரி எத்தனை தடவை பண்ணணும்?
ஏன்னா ரொம்ப அவங்களுக்கு பண்ண முடியாதுன்னா, ஏன்னா வயிற்ற குழந்தை பிறந்தவங்கள தானே சொல்றீங்க, அவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப பெயினா இருக்கும் இல்லையா?
ஆமா. ம்.
தேர்ட்டி கவுண்ட்ஸ் அப்படி பண்ணி பண்ணி விட்டு ஒரு ஒரு நிமிஷம் அவங்க ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப இப்படியே பண்ணாங்கன்னா அந்த வயிறு வந்துட்டு ரொம்ப இறங்காது, நல்லா இருக்கும்.
நல்லா உள்ள போயிடும். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், காலேஜ் பெண்கள்ல இருந்து நாற்பது வயசு பெண்களுக்கு வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்குன்னே சொல்லலாம். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆர்ம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், கை, அது வந்து ரொம்ப லொட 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 லொடன்னு ஆடும். இப்படி தூக்கி பேசினாலும் ஆடும், ஒரு மாதிரி லொட லொடன்னு இருக்கும். அந்த ஆர்ம்ஸை டைட் பண்றதுக்கு ஏதாவது இருக்கா?
ஆர்ம்ஸை டைட் பண்ணதுக்கு நம்ம இப்படி வச்சிருக்கோம் இல்லையா, இதை வந்து இப்படியே பண்ணிட்டு இருக்கணும்.
ம்.
இப்படியே பண்ணால் டைட் ஆகும்.
இந்த பக்கம் தேர்ட்டி, இந்த அப்புறம் clockwise anti clockwise.
ஆமாம், இப்படி தேர்ட்டி ரெப்ஸ் thirty reps இது பண்ணிட்டு இதை எப்படி பண்ணுறோம் இல்லையா, இப்படியே பண்ணணும்.
ஆ ஆ இது எத்தனை தடவை?
இது தேர்ட்டி.
ஓ, அதாவது clockwise anti clockwise, அதுக்கப்புறம் எப்படி தேர்ட்டி.
ம்
ஆ.
இதில் வந்து பிரஸ்ட்டு ஆர்ம்ஸ் எல்லாமே வரும்.
ம். ஓ.
இன்னும் ரெண்டு மூணு கூட இருக்கு, அது தனியாக இதெல்லாம் போட்டுட்டு பண்ண முடியாது.
ஆ. ஆ.
ஜிம் ட்ரெஸ் போட்டு
இல்லைங்க, இப்போ இப்போ வந்து உண்மையை சொல்லணும்னா பெண்கள் பாவம், அவங்களுக்கு நேரம் கிடைக்கிறது இல்லை.
ம்
சில பேர் வந்துட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு வீட்டையும் பார்த்துக்கிட்டு மாமியார் மாமனார் குழந்தைங்களையும் பார்த்துக்கணும், கணவரையும் பார்த்துக்கணும். சில பேர் நைட் டியூட்டி போயிட்டு வராங்க, சில பேர் டேல போவாங்க. ஸோ பெண்களுக்கு வந்து ஜிம்முக்கு போறதுக்கு உண்டான அந்த டைம் வந்து இல்லை. ஸோ இப்போ நீங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் வந்து நிறைய பெண்கள் சந்திச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா என்கிட்டயே நிறைய பேர் கேட்பாங்க, மேம் இதை நீங்க கேட்டு சொல்ல முடியுமா, அக்கா நீங்க இதை கேக்குறீங்களா அப்படின்வாங்க. ஏன்னா வயசு பிள்ளைங்க இருபத்தி மூணு இருபத்தஞ்சு வயசு தான் ஆகும், கை பாத்தீங்கன்னா இவ்வளவு பெருசா இருக்கும், அப்படியே லொட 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 மல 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 மலன்னு ஆடும். ஸோ அவங்களுக்கு வீட்டுல இருந்துகிட்டே பண்ண ஒரு நாளைக்கு ஒரு டிவி பார்த்துக்கிட்டே நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஒரு ஹார்ட்லி ஒரு டென் மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணா
ஆமா, ஏரோபிக்ஸ் அவங்க அழகா நல்லா அவங்களுக்கு பிடிச்ச பாட்டு சாங்ஸ் போட்டுட்டு நம்ம இப்ப சொன்னதெல்லாம் வந்து அவங்க அவங்களே இதுல டான்ஸ்லயே அவங்களுக்கு நல்லா இந்த கைக்கு மட்டுமே டான்ஸ் இருக்குல்ல நிறையா.
எனக்கு வேணுங்கிறது டார்கெட் ஆடியன்ஸ், சின்ன பிள்ளைங்களுக்கு அந்த கை லொட லொடன்னு இருக்கு இல்லையா, வீட்டுல இருந்த மாதிரியே டெய்லி செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்ன சொன்னீங்க, இப்படி ஸ்ட்ரெச் பண்ணிட்டு கிளாக் வைஸ், அதுக்கப்புறம் ஆன்டி கிளாக் வைஸ், அதுக்கப்புறம் இது.
எஸ். அப்புறம் நம்ம செவத்துல நின்னுக்கிறோம் இல்லையா, செவத்தை ஒட்டி நின்னுட்டு இப்படி கையை கீழே இந்த இது ரொம்ப திருப்பக்கூடாது,
ஆ ஆ ஆ.
திரும்ப அப்படியே இந்த செவத்துல வந்து இப்படியே பண்ணணும்.
<laughs> ஆ. ஆ.
இப்படியே பண்ணிட்டு இருக்கும்போது இந்த இதெல்லாம் ஸ்ட்ரெச் ஆகுது இல்லையா, இந்த இடம்லாம் இது டைட் ஆகும்.
ஆ. ஆ. எனக்கு ஒரு சந்தேகம். இப்ப நீங்க இப்படி சொன்னீங்க இல்லையா, கையை ஸ்ட்ரெச் பண்ணி, இதுல எப்படி இந்த இடம் டைட் ஆகும்?
ம். இப்படி பண்றது இல்ல.
ஆ.
ஆமா, இந்த மசில்ஸ் எல்லாம் ஒர்க் ஆகும் இல்லையா, இங்க இப்படி தொங்குறதெல்லாம் வந்து உங்களுக்கு உட்கார்ந்து டைட் ஆகும்.
ஓ, சோ இப்படி இப்படி டைட் ஆயிடும். அப்போ இதுல
எல்லாமே அந்த மசில்ஸ்குள்ளதுதான்.
வேற என்ன கை டைட் பண்ண முடியும்?
நிறைய இருக்கு. இந்த ட்ரெஸ் போட்டு பண்ண முடியாது சொல்லு.
சும்மா ஏதாவது ரெண்டு மூணு காட்டுங்க, ரெண்டு மூணு காட்டுங்க, உட்கார்ந்த மாதிரி ரெண்டு மூணு.
ஆஹ் அதுதான் இப்போ இப்போ சொன்னேன் இல்லையா, அந்த த்ரீ பண்ணாலே உங்களுக்கு அப்புறம் நல்லா அப்படி இதெல்லாம் பண்றது நம்ம பண்றோம்ல, ரொட்டேட்டட் இப்படி ரொட்டேட் பண்றது இதெல்லாம் பண்ணலாம்.
ம். ம். ம்.
இப்படி வச்சுட்டு இதெல்லாம் இந்த இந்த இதெல்லாம் வந்து டைட் ஆகும்.
ம். ம். ம்.
இப்படி பண்றீங்க இல்லையா, இது பண்ணுங்க, இது பண்ணும்போது இது பண்ணுங்க.
ம்.
அப்புறமா நான் சொன்னேன் இல்லையா, இது பண்றது, இது பண்றது, இதெல்லாம் பண்ணலாம்.
ம். சூப்பர். ஸோ ஆர்ம்ஸ் நல்லா டைட்டா இருக்கும்.
ஸ்ட்ரெச் ஆகும், டைட் ஆகும்.
அடுத்ததா பார்த்தீங்கன்னா தைஸ். சில பேருக்கு வந்து தைஸ் ரொம்ப பெருசா இருக்கும், லொட லொட லொடன்னு இருக்கும். அதுல வந்து சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எல்லாம் இருக்கும். ஸோ தைஸ் டைட்னிங்க்கு என்ன இருக்கு?
டைஸ் டைஸ் டென்க்கு கண்டிப்பா சைக்கிளிங், வாக்கிங் தான் கண்டிப்பா.
அப்படியா? சைக்கிளிங் பண்ணணும்.
ஆமா, சைக்கிளிங் பண்ணும்போது இந்த மசில்ஸ்லாம் வந்துட்டு நீங்க சைக்கிளிங் பண்ண முடியல அப்படின்னா நீங்க நின்றுட்டே வந்துட்டு நம்ம சைக்கிளிங் பண்ற மாதிரி இல்ல உட்காந்துட்டு கூட உங்க உட்காந்துட்டு ரொம்ப உடம்பு முடியல அப்படின்னா உட்காந்து, உடம்பு முடியாம எதுக்குங்க இதுக்கு வரைக்கும் மாட்டுறாங்க, நின்றுட்டே பண்ணலாம்.
ம். ம்.
சைக்கிளிங் பண்ற மாதிரி இதெல்லாம் பண்ணலாம்.
ம். ஓகே.
பண்ணும்போது தைஸுக்கும் நிறைய எக்ஸசைஸ் இருக்கு, அதுக்குன்னு தனியா ஒரு பண்ணணும், தனியா ஒரு
ம். ஓகே. அது ஒரு ரெண்டு இது பண்ணி காட்ட முடியுமா?
நம்ம சைக்கிளிங் பண்றோம், இப்படிதானே பண்றோம்.
ஆமா.
இதே வந்துட்டு தேர்ட்டி தேர்ட்டி ரெப்ஸ் இப்படியே பண்ணணும். இந்த தைஸ் எல்லாம் இதாகும்.
ம்.
அப்புறம் நம்ம இதெல்லாம் பண்ணணும். இந்த பொசிஷன் எல்லாத்துமே இந்த இது தைஸு. அப்புறம் நம்ம உட்காந்து ஸ்கவுட் பண்றோம் இல்லையா, இந்த ஸ்கவுட் பண்றதெல்லாம் இந்த தைஸ் இதாகும்.
ம்.
இப்படி வச்சுட்டு அவன் நல்லா அப்படி நல்லா உட்காரணும்.
வாவ்.
இந்த பேண்ட் போட்டு உட்காரமில்ல, நல்லா அப்படி உட்காந்து ஸ்கவுட் பண்ணி எந்திரிக்கணும்.
ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. தைஸ்க்கு ரொம்ப சூப்பரா சொன்னீங்க மேம். ஆக்சுவலா வந்து பெண்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம்னே சொல்லலாம். ஏன்னா பாவம் ஜிம்முக்கு போக முடியலன்னா என்னென்ன பண்ணலான்றதை நீங்க அழகா பண்ணி காமிச்சீங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்கள் பண்ணா வந்து பெண்கள் ஃபிட்டா இருக்கலாமா?
கண்டிப்பா அவங்க நான் சொன்னேன் இல்லையா, ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல அவங்களுக்குன்னு தனியாக ஒன் ஹவர் டூ ஹவர் ஒதுக்கணும்.
ஆ,
எனக்கு முடியல என்னால் பண்ண முடியலன்னா கண்டிப்பா பண்ண முடியும்.
நாக் அவுட்டு.
ஆமா, ஆஃபீஸ் போனாலும் கூட ஆஃபீஸ்ல பண்ணிட்டே இருப்பாங்க ஒர்க்கு.
ஆ. ஆ.
லஞ்ச் டைம்னு விடுவாங்க. லஞ்ச் டைம்ல நின்று பாத்ரூம்ல நின்று கூட டென் டென், அதாவது நம்ம ஒன் ஹவர் பண்ண முடியல, ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பண்ணோம் வீட்டில். அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு முன்னாடி பண்ணிட்டு அப்புறம் லஞ்ச் எடுத்தா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ம். Super ma'am.
இதே மார்னிங் எழுந்துச்சு மெடிடேஷனை வந்து மார்னிங் எம்டி ஸ்டமக்கில் நல்லா ஓப்பன் ஏர்ல உட்காந்து மெடிடேஷன் பண்ணலாம். அப்புறமா சாப்பிடலாம். திரும்ப ஆஃபீஸ் போகலாம். லஞ்ச் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் இப்போ நான் பண்ணேன் இல்லையா, இதெல்லாம் கூட பண்ணிட்டு அப்புறமா சாப்பிடலாம்.
ம்.
இல்லை
சூப்பர் மேம். ஆக்சுவலா உங்களோட அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னுவாங்க. உங்களோட அந்த கான்ஃபிடன்ஸ், அந்த க்ளோன்றது உங்க கண்ணுலயே நல்லா தெரியுது. ஸோ கண்டிப்பா பார்த்துட்டு இருக்க பெண்களுக்கு வந்து நீங்க கொடுத்த இந்த பதிவு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மக்களே, நம்ம வந்து தொடர்ந்து சஃபிதா மேமோட அடுத்த ஒரு பதிவு போடுவோம். அந்த பதிவுல இன்ட்ரெஸ்டிங்கா வீட்டுல இருந்தபடியே பெண்களுக்கு வந்து என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு மேடம் எக்ஸ்க்ளூசிவா பண்ணி காட்டுவாங்க. இன்னைக்கு உங்களோட பொன்னான பிஸியான டைம்ல வந்து எங்களோட YouTamil லேடிஸ்க்காக வந்து நீங்க நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்தீங்க மேம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி, வணக்கம்.